அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கணக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முன்னி தொடரி அது பற்றிய கணக்கை வந்து ஒரு செயல்பாட்டின் வழியாக நம்ம இந்த ஒரு அட்டவணையை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி முன்னினா என்ன, தொடரினா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முன்னி அப்படின்னா என்ன செய்யணும்? முழு எண்கள்லாம் முன்னி கொடுத்துருக்காங்க பாசிட்டிவ்ல. அப்போ நம்ம என்ன செய்வோம்? கொடுக்கப்பட்ட நம்பரோட ஒன்றை கழிச்சோம்னா, -1 ஒன்றை கழிச்சோம்னா வரக்கூடியது என்ன வரும்? அந்த ஆன்சர் தான் முன்னி. தொடரினா என்ன செய்யணும்? ஒன்றை கூட்ட வேண்டும். கொடுக்கப்பட்ட நம்பரோடு ஒன்றை நம்பரை வந்து கூட்டி போட்டால் அது தொடரி. அப்போ அந்த சம்மந்தப்பட்ட கணக்கில் ஒரு எடுத்துக்காட்டு கணக்கு வழியாக இந்த அட்டவணையை பயன்படுத்தி நம்ம இப்போ செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 35ங்கிற ஒரு நம்பரை எடுத்துக்கிறேன். 35 அப்படிங்கிற நம்பரை எடுத்துக்கிறேன். அதனுடைய முன்னி என்ன, தொடரி என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 35. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த அட்டவணையை இதில் வைக்கிறேன். 35ங்கிற இடத்துல வச்சிடலாம். வைக்கிறப்ப 35ஓட ஒன்றை கழிக்கிறோம். ஒன்றை கழிச்சா என்ன கிடைக்கும்? 34. அப்போ இது முன்னி. 35ஓட முன்னி என்னது? 34. அதே மாதிரி 35ஓட ஒன்றை கூட்டுறோம். தொடரினா என்ன செய்யணும்? +1. ஒன்றை கூட்டுறப்ப 35 1 கூட்டினா 36. அப்போ முன்னி தொடரி அப்படிங்கிற விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? கொடுக்கப்பட்ட நம்பரோட ஒன்றை கழித்தால் வரக்கூடியது முன்னி, ஒன்றை கூட்டி போட்டோம்னா அந்த எண்ணோட தொடரி. இதுதான் வந்து இந்த முன்னி தொடரை பற்றிய விவரம். ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு செய்யலாம். எல்லாருக்கும் புரிஞ்சிச்சுங்களா?